வணக்கம் நண்பர்களே. நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால் செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ப முடியலையே. பஞ்சபூதம்ங்கிறது என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஆனால் இந்த உடம்பை பார்த்தா அப்படி ஏதாவது தெரியுதா? இல்லையே. அப்போ எப்படி இது பஞ்சபூதத்தால் ஆனது இந்த உடம்பு அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு நம்ப முடியல இல்லைங்களா? நம்ம பார்க்கலாம் இதைய. ஓகே, இப்போது காற்றை முதல்ல எடுத்துக்கலாம். அப்படியே காற்று அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த காற்று நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தா நம்ம பிராணனாக இருக்குது. மூச்சு மூக்குக்கும் ஹிருதயத்துக்கும் இடைவிடாது ஓடிக்கொண்டே இருக்கிறது. வெளியில் இருக்கிற காற்று எப்படி இருக்குது? நம்ம உடம்புக்குள்ளே மூச்சாக இருக்குது. ஓகே, அப்போ செகண்ட் எப்படி? நீர். நீர் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இரத்தமாக, மூத்திரமாக, எச்சிலாக, கண்ணீராக, வேர்வையாக இருக்குது. நம்ம தண்ணி பூதம் நம்ம உடம்புக்குள்ளே இரத்தமாக, வேர்வையாக, மூத்திரமாக, கண்ணீராக, எச்சிலாக இருக்குது. ஓகே, இப்போ ரெண்டாவதும் கரெக்ட் ஆயிடுச்சு. காற்று நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குது? மூக்குக்கும் ஹிருதயத்துக்கும் இடைவிடாது ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ வெளியில் இருக்கிற காற்று உடம்புக்குள் இருக்குது. ஓகே, ரெண்டாவது தண்ணி பூதம் பார்த்துட்டோம். தண்ணீர் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குது? ரத்தமாக இப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டோம். மூணாவது என்ன? சூடு. இந்த சூடு நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குது? வெளியில் அக்னி இருக்குது, பிரகாசம் இருக்குது. இது நம்ம உடம்புக்குள்ளே அந்த சூடு எப்படி இருக்குது? பூமி தோண்டிங்கன்னா கையை வச்சா சூடு அடிக்குது, வெளியில் வெப்பம் கொதிக்க முடியல. இந்த உடம்புக்குள்ளே இந்த சூடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புக்குள் இருக்கிற உஷ்ணம், இந்த ஜூடு தான் வெளியில் இருக்கிற அக்னி நம்ம உடம்புக்குள்ளே சூடாக இருக்குது. சூடு இல்லைன்னா நம்ம இல்லை. தெரிஞ்சிட்டிங்களா? உடம்புக்குள் இருக்கிற சூடே இப்போது அக்னியாக இருக்குது. இப்போ வெளியில் இருக்கிற அக்னி பிரகாசம் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்குது? சூடாக இருக்குது. அடுத்ததாக நிலம். நிலம் எப்படி இருக்குன்னா நம்ம உடம்பே தான் நிலம். நம்ம உடம்பு தான் நிலம். அப்போது மண்பூதம் எப்படி இருக்குது? நம்ம உடம்பாக இருக்குது. அடுத்ததாக ஆகாசம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உச்சந்தலையில் ஆகாசம் இருக்குது. பிறந்தப்போ குழந்தைக்கு உச்ச கூடலன்னு சொல்லுவாங்கல்லவா, அதுதான். இங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அதுதான் ஆகாசம். பூமியிலிருந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எங்கே இருக்குது? டாப்பில் இருக்குது. அதை போல் இந்த உடம்புலேயுமே உச்சியில் சகஸ்ராரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உச்சியில் ஆகாசம் இருக்குது.
சூப்பர்.
இதன் வழியாக யார் மேலே செல்கின்றார்களோ, அவர்களுடைய ஜீவன் மேலே செல்கிறதோ, அவர்களுக்கு பிறவியே கிடையாது. இதுதான் வேதத்தினுடைய உண்மை நிலை. அப்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தால் ஆனது இந்த உடம்பு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம். காற்று பூதம் மூச்சாக இருக்குது, நீர் பூதம் நம்ம ரத்தமாக இருக்குது, அக்னி பூதம் நம்ம உடம்பு சூடாக இருக்குது, மண் பூதம் நம்ம உடம்பாகவே இருக்குது, ஆகாசம் நம்ம உச்சியில் இருக்குது. இப்போது இந்த பஞ்சபூதத்தால் ஆனது இந்த உடம்புங்கிறதுல கிளியராக எந்த டவுட்டும் இல்லாமல் தெரிஞ்சுட்டோம். அதனால் நம்ம முதல்ல அண்டத்தில் இருக்கிறது பூரா பிண்டத்தில் இருக்குது, உலகத்தில் இருக்கிறது பூரா இங்கே இருக்குது. நீங்கள் எதையெல்லாம் வெளியில் பார்க்குறீங்களோ அது பூரா உள் இருக்குது. ஆறு இருக்குது, மலை இருக்குது, உங்கள் உடம்புக்குள்ளேயும் இருக்குது. நீங்கள் கண்ணை மூடி தூங்கும்போது இதெல்லாம் தெரியுதோ இல்லையா, எல்லாம் உடம்புக்குள்ளேயே இருக்குது. அப்போ செடி கொடிகள் எல்லாம் இருக்கே, செடி கொடிகளும் இருக்குது இந்த உடம்புல. எப்படி இருக்குது? முடியாக இருக்குது பாருங்கள். மண் பூதம்னு சொல்லக்கூடிய இந்த தோலுக்கு மேலே முடிகள், இதெல்லாம் அந்த செடி கொடிகள். அப்போது பஞ்சபூதத்தால் ஆனது இந்த உடம்பு அப்படிங்கிறத தெளிவாக நாம் நம்பணும், தெரிஞ்சுக்கிட்டோம் நம்புகிறோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.